அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ஒரு புலன் விசாரணையை பார்த்துடலாம். நேற்று இந்த காக்கஸ் மியூசிக் ஹாலில் நடத்தப்பட்ட தாக்குதல் இருந்தது இல்லையா, அந்த தாக்குதலுக்கான காரணமாக இருந்த பின்புலங்கள் யாரெல்லாம், ஒரு சில சம்பவங்கள் கரெக்டாக மேட்ச் ஆகுது, அதற்கு பதில் சொல்ல வேண்டியது யார் யார் அப்படின்றத பார்த்தலாம். ஆனால் அதை தாண்டி வெஸ்டர்ன் மீடியா, அமெரிக்கா எல்லாருமே ISIS அப்படின்றத ஒரு கன்க்ளூஷன் கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் ISIS என்ன பண்ணிட்டாங்கன்னா தனது வீடியோ பதிவை வெளியிட்டாங்க. அந்த பாடி கேம் மூலயமா பொருத்தப்பட்டிருந்த வீடியோவை நாங்கள் சொல்லி தான் பண்ணாங்க, இது எங்களோட முழு ஆப்ரேஷன், எங்களுக்கான முழு சக்ஸஸ் அப்படின்னு இருக்காங்க. இந்த சம்பவத்தையும் நைஜரில் நடக்கக்கூடிய சம்பவத்தையும் இந்த மார்ச் 7ஆம் தேதி நடந்த சம்பவத்தையும் பெரிய அளவுக்கு கனெக்டிங் ஆகிருக்கு. அது என்ன கனெக்ஷன், பதில் சொல்ல வேண்டியது யார், ஏன் உக்ரைன் பின்புலமாக அமெரிக்கா சொல்கிறாங்க, சாரி ரஷ்யா சொல்கிறாங்க அப்படின்றது இந்த வீடியோ பதிவில் முழுமையான ஒரு தெளிவான விளக்கத்தை நம்ம பார்த்துடலாம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஏற்கனவே உங்ககிட்ட நினைவுபடுத்திய தகவல் தான், மார்ச் 7ஆம் தேதியே அமெரிக்கானுடைய ஒயிட் ஹவுஸ் வெள்ளை மாளிகை தரப்பிலிருந்தும் சரி ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கை, மாஸ்கோவுக்குள்ளார ஒரு குறிப்பிட்ட நிகழ்வில் மக்கள் ஒன்றாக கூட வேண்டாம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க அப்படின்ற தகவல் நம்ம ஏற்கனவே பகிர்ந்திருந்தோம். அந்த தகவலை யார் புடின் அவர்கள் வந்து கொஞ்சம் உதாசீனப்படுத்திட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து தகவல் சொன்னாங்க. ஸோ ஒரு மக்கள் மீது அக்கறை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க இல்லையா. ஆக்சுவலாக உங்களுக்கு இன்னொரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்கள, இவனை தான் தீவிரவாதி, இவன் தான் பிடிப்பட்டவன், இவனை பற்றி நம்ம வீடியோ பதிவுகள் நம்ம நேற்று கூட போட்டிருந்தோம். பக்கத்தில் ஒரு வீடியோ இருக்குது, அதை நம்ம ரவுண்ட் பண்ணி கூட காட்டுறங்க பாருங்கள். இந்த வீடியோ அந்த ஃபோட்டோ எடுத்த டேட் எங்கன்னா 7/3/2024. எங்கே எடுத்திருக்காங்கன்னா அந்த காக்கஸ் மியூசிக் ஹாலுக்கு முன்னாடி ஒரு என்ட்ரன்ஸில் எதேச்சியாக எடுக்கப்பட்ட ஒரு கேமராமேனால் எடுக்கப்பட்ட ஒரு பதிவு இது. அப்போ ஒரு 7ஆம் தேதி இவன் அந்த பிளேஸில் இருந்திருக்கான். 7ஆம் தேதி யார் கொடுத்தது வார்னிங்? அமெரிக்கா கொடுக்குறாங்க. ஒரு 7ஆம் தேதி அவங்க கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு 8ஆம் தேதி யூகேவும் ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. இப்போ அதுக்கும் இதுக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னா, இவன் 7ஆம் தேதியே வந்து ஒரு ட்ரையல் பார்த்துருக்கான், அதுக்கு முன்னாடி கூட வந்திருக்கான்னு சொல்கிறாங்க. அவங்க சொன்ன கனெக்ஷனுக்கும் இந்த சொன்ன கனெக்ஷன் எல்லாமே மேட்ச் ஆகுது, கரெக்டாக தான் மேட்ச் ஆகுது தான். அமெரிக்கா சொன்னதுக்கும் இவன் வந்ததுக்கும். இவன் என்ன பண்ணியிருக்கான், வந்து ஃபுல்லாக ட்ரையல் பார்த்துருக்கான், எல்லாமே பார்த்துருக்கான். கரெக்டாக அமெரிக்கா எச்சரிக்கை கொடுத்த உடனே கொஞ்சம் செக்யூரிட்டி ரொம்ப டைட் பண்ணியிருக்காங்க ரஷ்யா தரப்புலேருந்து. செக்யூரிட்டி டைட் பண்ண அடுத்த நிமிஷம் என்ன பண்ணிட்டான்னா, இவன் அந்த பிளானை கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கானுங்க. தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டானுங்க. ஆக்சுவலாக இவன் யார் அப்படின்னா தஜிகிஸ்தானில் இருக்கக்கூடிய 4 பேர். தஜிகிஸ்தான்லேருந்து அகதிகளாக உள்ளே வந்தான்றாங்க. ஆக்சுவலாக இன்னொரு ரஷ்யா தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, அகதிகளாக உள்ளே வரது மட்டும் இல்லாமல் இவன் ISIS மூலிமா வந்ததுனால துருக்கியிலிருந்து வந்திருப்பான், துருக்கியிலிருந்து வந்திருக்கான் அப்படின்னு வந்திருப்பான்ல, துருக்கியிலிருந்து வந்திருக்கான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு 3 மாதத்துக்கு இல்லை, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த சென்ட்ரல் ஏசியா பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு ரஷ்யா என்ன பண்ணாங்க, ஃப்ரீ விசா கொடுத்தாங்க. ஃப்ரீ விசான்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வரலாம், ஈஸியாக நீங்கள் இங்கே இருந்தால் சிட்டிசன்ஷிப் வாங்கிக்கலான்ற மாதிரிலாம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் தஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் அந்த மக்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஃப்ரீ ப்ரொவைட் பண்ணாங்க. நிறைய அகதிகளுக்கு நிறைய விஷயங்களை வந்து ரஷ்யா பண்ணாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா எந்த அகதிகளும் வெளியேற வேண்டாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக லாக் பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் ஃபுல்லாக செக் பண்ண போகிறோம்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதில் இவனுங்க உள்ளே வந்தவங்க தான். ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத பொறுத்த வரைக்கும் துருக்கிக்கும் அவங்களுக்கும் என்ன மாதிரி சம்மந்தம் அப்படின்னா, இன்றைக்கி மேஜரை வந்து எல்லாருமே உலகம் அறிந்த விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களோட இன்னொரு முக்கியமான தலைமையிடம் அப்படின்னா அது துருக்கி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், துருக்கியை பொறுத்த வரைக்கும் ஐஎஸ்ஐஎஸ்க்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அமெரிக்காவுக்கு அப்புறம். ஏன் அப்படின்னா சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ், அதாவது குர்தீஸ் என்ன மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக செயல்படுறது இவங்க யார், ஐஎஸ்ஐஎஸ். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களை வளர்த்தணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்கள அவங்க காலி பண்ணிடுவாங்கன்றதுனால இவங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கான பெரிய ஹிஸ்ட்ரி கூட நம்ம பார்த்துருக்கோம். ஒரு வழியில் சொல்லணும் அப்படின்னா ஒரு தடவை பெரிய அளவுக்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளை ஓரளவுக்கு சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ், அதாவது குர்தீஸ் மக்கள் ஃபுல்லாக கைது பண்ணி வச்சுட்டாங்க. ஆல்மோஸ்ட் அவங்களை முடிக்கிறவாங்கன்ற நெருங்கிட்டாங்க. ஆனால் அப்போ என்ன பண்ணாங்க, துருக்கி கரெக்டாக குர்தீஸ் மீது தாக்கல் நடத்தி அவங்கள செயலிழக்க வச்சு அங்கேருந்து சிறை கைதிகளை விடுவிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இன்னும் ஆக்டிவாக செயல்பட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வெளிப்படையாக அமெரிக்கா துருக்கியை எதிர்த்து கொண்டிருந்தாலும் இந்த நீங்கள் செயலை செய்து இருக்கக்கூடாது என்று பெரிய அளவுக்கான விளக்கங்கள் கொடுத்திருந்தாலும், ஆனால் அமெரிக்கா ஒரு பக்கம் மிரட்டுற மாதிரி மிரட்டுவாங்க. அவ்வளோ காரசாரமாக இருந்தது அப்படின்னா அமெரிக்கா துருக்கியோட உறவுகளை வந்து மேபி கட் பண்ணியிருக்கலாம் இல்லையா? ஆனால் கட் பண்ணிடல, அது அப்படியே தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. சரி, இது அந்த நான் அங்கே போனதுனால உங்களுக்கு அந்த விஷயத்தை நான் சொன்னேன். நான் இப்போ அக்டோபர் 7ஆம் தேதி இவன் வந்ததுக்கும் அவங்க சொன்ன இன்சிடெண்ட்டுக்கும் கரெக்டாக மேட்ச் ஆகுது. அவங்க சொன்ன மாதிரி அமெரிக்கா கெஸ் பண்ண மாதிரி கரெக்டாக இவன் வந்ததுலேருந்து எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அது பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான இன்னொரு கோணத்தில் இன்னொரு தியரி ஒன்று வருது. ஓகேவா, இது ஒன்றுன்னு வச்சுக்கலாம் நம்ம. தியரி நம்பர் 2 என்ன அப்படின்னா, இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே அமெரிக்கா கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டாங்க. அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இருந்து ஒரு அப்நார்மல் ஆக்டிவிட்டி, கார்கோ பிளான்ஸ் எல்லாமே உக்ரைனுக்குள்ளார போலந்து பார்டரில் அவசர அவசரமாக வந்து அமெரிக்கா, ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, கனடா இவங்க எல்லாம் வந்து பெரிய அளவுக்கு வந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில வெடி மருந்துகளை மீதி எல்லாத்தையும் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணங்களும் உங்களுக்கு சொல்கிறேன், அவங்க ஏன் அங்கே வந்து இறக்குனாங்க. அதுக்கப்புறம் செவஸ்டோபோலில் இன்றைக்கி கிரிமியால் நடந்த தாக்குதலை நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். அப்போ ஒரு அப்நார்மல் ஆக்டிவிட்டி ஏதோ சம்திங் நடக்குதுன்றதுக்கான ரெண்டாவது அறிகுறி இது. எப்போ இந்த இன்சிடென்ட் நடக்கிறது கரெக்டாக ஒரு நாளைக்கு முன்னாடி எல்லாம் ப்ரீ பிளான்டாக கரெக்டாக கொண்டு வந்து வைக்கிறாங்க. பலவீனமாக இருக்கும்போது நம்ம தாக்கல் நடத்தணும்னு அவங்க எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இது சம்பவம் நம்பர் 2ன்னு எடுத்துக்கலாமா? சம்பவம் நம்பர் 3 நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா, அங்கே தஜிகிஸ்தானுடைய அம்பாசிடர் யார், உக்ரைனுடைய அம்பாசிடர் யார் அப்படின்னா அவர் தான் head of the foreign intelligence, அதாவது ஸ்பை, அவருடைய ப்ரொஃபஷ்னல் ஒர்க்கே ஸ்பை வேலை பார்க்குறது தான். உலக நாடுகளுக்கும் குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு பெரிய அளவுக்கு ஸ்பை வேலை பார்த்த ஒரு மிகப்பெரிய ஒரு நபரை அமெரிக்கா சொன்ன ஒரு இன்டென்ஷனுக்காக உக்ரைன் இவரை நியமித்திருக்கிறது. எங்கே? தஜிகிஸ்தானில் நியமித்திருக்கிறது. சரி, இந்த ஸ்பை வேலை என்ன பண்ணியிருக்கான்னா, இவர் ஆக்சுவலாக அம்பாசிடர் இருக்கிறார்ல, இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கரெக்டாக அங்கே அதாவது தஜிகிஸ்தான் போன உடனே ஒரு ரெக்யர்மெண்ட் கேம்ப் ஒன்று நடத்துகிறாங்க தஜிகிஸ்தானில். 2 வருஷத்துக்கு முன்னாடி, கரெக்டாக அந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு, இந்த வார் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே தஜிகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் மிஷினரிஸாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம், வேறு விதமான உதவிகளும் எங்களுக்கு தேவைப்படுகிறது அப்படின்றதுக்கான கால்ஃபர் அவங்க அவங்களுடைய டெலிகிராம் பேஜிலே வெளியிட்டிருக்காங்க 2 வருஷத்துக்கு முன்னாடியே. சரி, இது இல்லாமல் இது சம்பவம் நம்பர் 3 4 நான் கவுண்ட் பண்ணலாம் நான். அடுத்து இன்னொரு இன்சிடென்ட் நடந்திருக்கு பாருங்கள். அதாவது அப்நார்மல் ஆக்டிவிட்டி தஜிகிஸ்தான்லேருந்து நடந்திருக்கிறது. ஒரு சில கார்கோ பிளான், அப்புறம் M16, அது இல்லாமல் MJ 130, இது வந்து ஸ்பெஷல் பர்பஸ் ஆஃப் ஸ்குவாட்ரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவுடைய விமானங்கள் S-17 இருக்கட்டும், பெரிய அளவுக்கு தஜிகிஸ்தான் போகிறது, ரிட்டர்ன் வர்றது, சீனாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்டரில் போகிறது, C-17 MOOSC-19 இருக்கட்டும், இது எல்லாமே அங்கே அப்படியே போயிட்டு வந்த வண்ணம் லைட்டாக கனெக்டிங் the dot பண்ணுறாங்க. அதாவது இதுதான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, but connecting the dot something தஜிகிஸ்தானில் ஏதோ ஒரு வேலை மறைமுகமாக தெள்ள தெளிவாக நடந்திருக்கிறது, அதை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் பெரியராக முன்னாடியே இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டாங்களா அப்படின்ற ஒரு ஆங்கிள்லையும் வந்து சொல்கிறாங்க. இது எல்லாமே கான்ஸ்பிரன்சி தியரி மாதிரி, பட் ஆனால் கனெக்ட் ஆகுது. இந்த கனெக்டிங்க்கு பதில் சொல்ல வேண்டியது யார் அப்படின்னு தெரியும். ஆனால் இன்று அமெரிக்கா தரப்பில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, இது 100% வந்து உக்ரைனுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. உக்ரைன் பொறுத்த வரைக்கும் ஜெலன்ஸ்கி ஒரு அப்பாவி, அவருக்கு இந்த மாதிரியான டெரரிஸ்ட் நடவடிக்கைகளோ வேறு எதுவுமே அவருக்கு விருப்பமும் இல்லை, அவருக்கு வந்து நார்மலாகவே அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, அவங்க பண்ணலை. ஆனால் ரஷ்யா வந்து இன்டென்ஷனாக அவர்கள் மீது தாக்குதலை தொடுக்க வேண்டும், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உக்ரைனை முடிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே இவங்க பண்ணியிருக்காங்க, பண்ணுறாங்க, எய்ம் பண்ணுறாங்க, உக்ரைனை வந்து உள்ளே கொண்டு வந்து நுழைக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. இப்போ உக்ரைனை கொண்டு வந்து நுழைக்கிறாங்களோ இல்லையோ, ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து 9/11 இன்சிடெண்ட், அந்த பெரிய அளவுக்கான கட்டிடம் தாக்கல் நடத்தும் போது எந்தெந்த நாடுகள் ஒசாமா பின்லானுக்கு அதாவது பாதுகாப்பு கொடுத்தாங்களோ அந்த நாட்டையே அழிக்க தோணுனாங்களா இல்லையா அவங்க. இப்போ அதே மாதிரி இப்போ ரஷ்யாவும் நினச்சாங்கன்னா இப்போ யார் யாரெல்லாம் இதுக்கு பின்புலமாக இருந்து இயக்குனாங்கன்றதுக்கான ப்ரூஃப் சாதாரண ஒரு நானுங்க, ஒரு சாதாரண ஆள், எனக்கே இவ்வளோ அடுக்கடுக்கான ப்ரூஃபு. 7ஆம் தேதி எங்கே போனால் அமெரிக்கா அந்த அளவுக்கு சொல்கிறாங்க, போலந்து எல்லாமே எந்த அளவுக்கு ரெடி ஆகிறாங்க, தஜிகிஸ்தானில் இருக்கக்கூடிய வெளியுறவு தூதரகத்தை ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்பையை ஒருத்தனை வந்து அம்பாசிடராக கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, மறைமுகமாக அனுப்புகிறாங்க. இந்த இன்சிடென்ட் நடக்கிறாங்கன்றதை சாதாரணமாக எனக்கே தெரியும் போது அங்கே எவ்வளோ நுணுக்கி எவ்வளோ விஷயங்களை அவங்க கேதர் பண்ணியிருப்பாங்க இன்ன வரைக்கும். ஸோ இந்த தகவல் எல்லாமே நிச்சயம் வெளிவர போகிறது. இதற்கு பின்புலமாக இருப்பது யார் என்று தெளிவாக தெரியும். கூடிய விரைவில் அறிக்கைகள் வரும். இருந்தாலும் நம்ம அறிக்கைகள் வர விடாமல் கூட போயிடலாம். ஆனால் நம்மளோட இன்வெஸ்டிகேஷன் படி இதுதான் நடந்தது. உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நைஜரில் இருக்கக்கூடிய அமெரிக்கானுடைய பேஸ் ஒரு 1100 வீரர்கள் நைஜரில் பயிற்சி பெறுறாங்க. அது இல்லாமல் நைஜரை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் வேவு பார்க்குறாங்க. அமெரிக்கானுடைய MQ-9 Reaper drone மூலிமா வந்து வேவு பார்த்துட்ருக்காங்க. எதற்காக அப்படின்னாங்கன்னா சம்திங் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ், அங்கே கூட வந்து ISIS இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெரிய தகவல் கொடுக்கப்பட்டதற்கு 2 வாரத்துக்கு முன்னாடி நைஜரில் இருக்கக்கூடிய அமெரிக்கானுடைய படைகள் மொத்த எல்லாத்தையும் வந்து அந்த இராணுவ தள மிலிட்ரி பேஸ் எல்லாத்தையும் வந்து நீங்கள் காலி பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லப்பட்டதற்கு அமெரிக்கா என்ன எச்சரிக்கை கொடுத்தாங்கன்னா, நாங்கள் இத்தனை நாள் உங்கள் நாட்டுக்குள்ளே இருந்ததுக்கான காரணம் என்னவென்றால் தீவிரவாதத்தை வேரோடு அழிப்பதற்கு, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு, மற்றபடி எங்களுடைய சுயலாபத்துக்காகலாம் அல்லன்ட்டாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்திரிகைகள் இல்லை அமெரிக்கா தரப்புலையும் அங்கே இருக்கக்கூடிய யுரேனியத்தை அதிகமான அளவுக்கு அவங்க ஈரானுக்கு கொடுக்குறாங்க, அதுதான்ற மாதிரி வந்து இன்னொரு தியரி சொன்னாங்க. சரி, நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, நைஜரில் இன்னைக்கு காலையில் வந்து ஒரு முக்கியமான அதாவது அவங்களுடைய இராணுவம், யார் நைஜீரியனுடைய இராணுவம் ஒரு 34 சோல்ஜர்ஸ் அது கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த பேஸ் பக்கத்தில் ஃப்ரைடேவில் கிளைம் பண்ணியிருக்காங்க. இந்த தாக்குதலை, அதாவது வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அவர்கள் மீது ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. எத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க? 34 பேர். காயமடைந்த வீரர்கள் யார்? ஒரு 40லேருந்து 50 பேர். இது நடந்தது வெள்ளிக்கிழமைங்க, அதே நாள். ஆனால் இதை கிளைம் பண்ணது யார் அப்படின்னா ISIS. ISIS என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, அதை பண்ணது நாங்கள் தான், இன்னும் 100க்கும் மேற்பட்ட சோல்ஜர்ஸ் வந்து எங்கள் வசம் இருக்கிறாங்க அப்படின்ட்டு அதுக்கான பதிவுகளை விடுறாங்க. ஸோ நம்ம இந்த ஆங்கிள், நம்ம இதை வந்து 2 ஆங்கிளில் பார்க்கலாம். ஒன்று, அங்கே ஃபோக்கஸ் ஆயிடுச்சு, ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க வெள்ளிக்கிழமை, அதாவது ரஷ்யா கிட்ட ஃபோக்கஸ் பண்ணும்போது இங்கே ஒரு இன்சிடென்ட். ஸோ இந்த இன்சிடென்ட் என்ன உலகத்துக்கு உணர்த்த வராங்க அப்படின்னா, அப்போ நாங்கள் இருக்கிற வரைக்கும் பெரிய அளவுக்கு தடுத்துட்டு இருக்கிறோங்க, நாங்கள் வெளியேற சொன்ன அடுத்த செகண்டே இங்கே நடக்குது அப்படின்னா இது எப்படி நம்ம மேட்ச் பண்ணிக்க? சரி, மற்றதை கூட விட்டுருங்க, எப்படி இது நடந்தது? இது கோஇன்சிடெண்ட்டாக இல்லை நிஜமாவே அமெரிக்கா வெளியேறாங்கன்ற தைரியத்தில் நடத்துகிறாங்களா, இல்லை சொல்லி தான் நடத்துகிறாங்களா? அது ஒரு பாயிண்ட் வந்து அது மட்டும் மெதுவாக சொல்லலாம். ஏன்னா எனக்கே பயமாக இருக்குது, எப்போ இந்த வீடியோ பதிவை நீக்கிடுவாங்க, ஓரளவுக்கு இல்லை என்ன பண்ணுவாங்களோ தெரில. ஸோ அதனால் அந்த ஒரு சில வார்த்தைகளை கட் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அந்த விஷயத்த. என்ன எல்லாமே ஆட்டோமேட்டிக் தானே. நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா யூடியூப்பில் அது வந்து ஒரு சில வார்த்தைகள் இது எல்லாமே அனலைஸ் பண்ணிவிடுங்க. முதல்ல ப்ராசஸிங் அப்படின்னு ஒன்று வரும். அப்லோட் ஆனதுக்கு அப்புறம் வந்து இந்த கன்வர்ஷன் டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா செக் பண்ணுவாங்க. ஆட்டோமேட்டிக் வேட்டை வச்சு செக் பண்ணுவாங்க. அது மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா ஈஸியாக அவங்க டிடெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன் நான். ஸோ இந்த நைஜரில் நடந்த சம்பவத்தையும் அங்கே நடக்கக்கூடிய சம்பவத்தையும் எல்லாத்தையும் கூட்டி கழித்து பாருங்கள், கணக்கு கரெக்டாக புரியும்னு நினைக்கிறேன் நான். இது அங்கே நடந்த சம்பவங்கள். இதை தாண்டி அமெரிக்கானுடைய நேஷனல் செக்ரட்டரியினுடைய கவுன்சில் யூகேனுடைய டிஃபென்ஸ் சார்பாக வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது முழுக்க முழுக்க ISIS சம்மந்தப்படுத்தாதீங்க, அதையும் மீறி நீங்கள் இந்த சம்மந்தப்படுத்தி தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா ரஷ்யாவை காணாமல் பண்ணிவிடுவோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு யூகேனுக்கு வெறி வந்துட்டாங்க. ஜெலன்ஸ்கி இன்னைக்கு இரண்டாவது வீடியோ பதிவு விட்டுட்டாங்க. பர்பஸ்ஃபுல்லாக எங்களை நீங்கள் தொடர்பு படுத்தாதீங்க, அப்படி நீங்கள் தொடர்பு படுத்துனீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சில நான் வீடியோ பதிவு உங்ககிட்ட நான் மேட்ச் பண்ண விரும்புகிறேன். பிடிப்பட்ட தீவிரவாதிகள் யாருமே உக்ரைனில் சோல்ஜர்ஸாக இல்லை. அந்த மாதிரியான தகவலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா அது மாதிரி தகவல் நிறைய சர்க்குலேட் ஆச்சு. அதுவுமே வந்து ஃபேக் ஒன்று. ஃபேக் நம்பர் 2 என்ன அப்படின்னா, பெரிய அதாவது நியூக்ளியர் வெப்பன் பொருந்திய போர் விமானங்கள் உக்ரைன் மீது பறந்திருக்கிறது, உக்ரைன் மக்கள் வந்து போயிட்டுருக்காங்கன்னா ஆக்சுவலாக உக்ரைனுடைய மக்கள் கொஞ்சம் பரபரப்பானாங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாங்க, ஏதோ தாக்கல் நடத்த போகிறாங்கன்ற மாதிரி ஒரு பரபரப்பு கிளம்பியது. உக்ரைன் முழுவதும் அலாரம் ரிங் அடித்தது உண்மைதான், எல்லாமே பண்ணது உண்மைதான். கரெக்டாக போலந்து பார்டரில் போயிட்டு ஒரு 39 செகண்டு அந்த போர் விமானம் இருந்து அங்கிருந்து லியூ பகுதியிலும் கியூ பகுதியிலும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த லியூ பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இனி இழப்புகளை பற்றி எதுவுமே சொல்லலை. ஆனால் மேஜர் ஆஃப் the இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் தாக்கல் நடத்தின்னு சொன்னாங்க. அதற்கு போலந்து தரப்பிலிருந்து உடனடியாக F-16 போர் விமானமும் இன்னும் மற்றொரு போர் விமானமும் வந்து கரெக்டாக ரெடி பொசிஷனில் இருந்தாங்க. அதுக்குள்ளே ஜஸ்ட் மிஸ். ஆனால் 39 செகண்ட் வரைபடத்தில் பார்க்கும்போது அவங்களுடைய எல்லை பகுதியில் இருந்திருக்கிறது. நார்மலாகவே ஆர்டிகல் 5 என்ன சொல்ல வருது அப்படின்னா, நேட்டோ நாடுகளில் சம்மந்தம் இல்லாமல் தாக்கல் நடத்தக்கூடிய எண்ணத்தில் ஒருவர் தனது எல்லை பகுதியில் நுழைகின்றார் என்றால் அவர்கள் மீது தாக்கல் நடத்தி அந்த நாட்டையே அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். அதுதான் இந்த நேட்டோ நாடுகளோட ஆர்டிகல் 5 சொல்லப்படுகிற விஷயங்கள். அப்படி இருக்கும்போது இனி நாங்கள் ரஷ்யா மீது போர் தொடுப்பதற்கான அடிப்படை ஆதாரங்கள் எங்களுக்கு கிடைத்து விட்டது. இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் பொறுமையாக போகிறோம், இது கொஞ்சம் முழு விசாரணை ஏற்படுத்திட்டு இருக்கோம். அவங்க வந்து டோட்டலாக அந்த இன்டர்நேஷ்னல் லா வந்து மீறிட்டாங்க, எங்களுடைய ஏர்பேஸில் அவங்களுக்கு என்ன வேலை, அப்போ வேண்டுமென்றே எங்களை சீண்டி பார்க்குறாங்களா அப்படின்ற மாதிரி வந்து உக்ரைனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பொங்கி எழுந்தார், டேபிளை தட்டி விடுங்க நான் தனியாக போகிறன்ற அளவுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார் அந்த இடத்துல. சரி, அவர் டென்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஒரு சம்பவத்தை வந்து தொடர்புபடுத்தியிருந்தாங்க. உக்ரைன் தரப்பில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. பரவாயில்ல, எப்படியோ அவங்க எல்லை பகுதிக்குள்ளே போயிட்டாங்க. அது உக்ரைன்னு ஒரு வார்த்தை என்ன தெரியுமா சொன்னாங்க, அவ்வளோதான், இப்போ போலந்தையே தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வெறி வந்துருச்சு ரஷ்யாவுக்கு, வெறி வந்து போலந்தை தாக்க ஆரம்பித்து விட்டார்கள், போலந்து மீது அணுகுண்டே போட போகிறார்கள், அது அதனால தான் அவங்க பார்டர் பக்கம்லாம் போயிருக்குன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதுவுமே எந்த அளவுக்கு உங்களால் பொய் சொல்ல முடியுமோ பொய் சொல்லிக்கோங்க ரஷ்யா அப்படின்ற மாதிரி வந்து வந்துருச்சு. இன்னொரு சம்பவம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மனதில் அந்த அந்த வடு வந்து வரைஞ்சிருக்காது. ஏன்னா ஒரு எத்தனை பேரை வந்து உளவியல் ரீதியாக அது பாதிச்சிருக்கும். இதுக்கப்புறம் வெளியில் போகணும் அப்படின்னா, எங்கே நான் சொல்கிறேன்னா ரஷ்யாவுக்குள்ளே சொல்கிறேன் நான். இப்போ இன்னைக்கு காலைல செயின்ட் பீட்டர்பர்க்கில் இதே மாதிரி தான் ஒரு மால் ஒன்று இருந்திருக்கு. அந்த மாலுக்குள்ளே திடீர்னு மக்களை வந்து அவசர அவசரமாக வெளியேற சொல்லியிருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகளோட பெரிய அளவுக்கு வந்திருக்கு. ஃபயர் ஃபைட்டர்ஸ் எல்லாமே வந்திருக்காங்க. ஒரு பெரிய சம்பவம். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது ஆரம்ப கட்டத்தினுடைய நிகழ்வுகள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை ஏதோ ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு, வெடி அங்கே ஏதோ நாங்கள் சம்திங் நடத்த போகிறோன்ற மாதிரி மிரட்டினாங்க, அதனால் வந்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பரபரப்பாக இருக்கிறாங்க. எந்த நேரத்தில் எங்கே கூடி ஏதாவது நடந்து விடுமான்ற ஒரு பதட்டத்தில் தொடர்ந்து இருந்துகிட்டே தாங்கிறாங்க. அது மக்களுக்கான உறுதியையும் அவங்களுக்கான ஆறுதலையும் கொடுக்க வேண்டியது ரஷ்யா தரப்பில். ரஷ்யா தரப்பில் அதுக்கான விளக்கங்களையும் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் உக்ரைனுடைய ருத்ரதாண்டவம் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. கரெக்டாக உக்ரைன் வந்து ஏற்கனவே அவங்க ஃபுல் டென்ஷனில் இருக்கிறாங்க. அந்த டென்ஷனை ஹைப்பை ஏற்றி விட்றாங்க. இப்போ இன்னும் எவ்வளோ ஏற்றி விட முடியுமோ அவ்வளோ ஏற்றி விட்றாங்க. அதுதான் நான் சொன்னேன், இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே கரெக்டாக யூகே, ஃப்ரான்ஸ், கனடா, அமெரிக்கானுடைய கார்கோ ஷிப் அது ரெடியாக உள்ளே வந்து இறக்கியிருக்காங்க. அந்த நிகழ்வின் காரணமாக இந்த வெள்ளிக்கிழமை நடக்குது, வெள்ளிக்கிழமை இரவு நடக்குது, சனிக்கிழமை இரவு இந்த தாக்குதல் கரெக்டாக எக்ஸிக்யூட்டிவாக பிளான் பண்ணுறாங்க பாருங்கள். எந்த அளவுக்கு டியூன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இந்த வரைபடத்தில் பாருங்கள். இந்த வரைபடத்தில் செவஸ்டோபோலில் இருக்கக்கூடிய தாக்குதல் எந்த அளவுக்கு ட்ரோனாக இருக்கட்டும், அதாவது 33 டார்கெட் வச்சுருக்காங்க. அதில் 22 மிசைல்ஸ் வந்து இன்டர்செப்ட் பண்ணிட்டோன்றாங்க. 11 UAE மூலியமாகவும் ட்ரை பண்ணியிருக்காங்க. அதில் 23 ஸ்ட்ரோம் ஷேடோ மிசைல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. 3 நெப்டியூன் மிசைல்ஸ், 6 DK மிசைல்ஸ்னு சொல்கிறாங்க. 13 கம்மிகேஸ் UAE drone, 1 வந்து டீக்வேர் UAE. இத்தனை தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஒரு விமானமும் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது உக்ரைன் தரப்பிலிருந்து. இந்த தாக்குதலில் உக்ரைன் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, 2 லேண்டிங் ஷிப்பு, அதாவது ரஷ்யாவுடைய ஷிப்பு ஏமல் அண்ட் அசோவ், இது ரெண்டையும் நாங்கள் இப்போ இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, பெரிய இன்டோவாக போட்டிருக்கு இல்லையா, இந்த இது வந்து தாக்கல் நடத்தி நான் முடிச்சிட்டோன்ற அளவுக்கு வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது மேலும் அவங்களுக்கு டென்ஷன் ஆகும். ஏற்கனவே ஒரு கேப் விட்டுருக்கணும் உக்ரைன் தரப்பில், அந்த கேப்பே விடலை. அதுக்கப்புறம் இன்னொரு எண்ணெய் கிணறு மீதும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு 2-3 தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலாக தாக்கல் நடத்தது என்பதோ அதிகமாக நடத்தியது என்னவோ உக்ரைன், செவஸ்டோபோல்லையும் மற்ற பகுதியிலையும். ஆனால் எல்லா மீடியாவிலையும் பரபரப்பு என்ன கிளப்பியிருந்தாங்கன்னா, அவ்வளோதான், ஐயோ நியூக்ளியர் போட போகிறது, உக்ரைன் மீது விமானங்கள் பறக்கிறது ரொம்ப பரபரப்பாக இருந்தது. நான் காலையில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 11 மணிக்கே நான் வீடியோ வந்து கண்டென்ட் எடுத்து வச்சிட்டேன் ஆர்கே சேனலுக்கு. இந்த ஃப்ளாஷ் நியூஸ் வந்தது, சரி வந்ததுக்கு போட்டதுக்கப்புறம் திரும்பி லேட் ஆகிடுமே லேட் ஆகிடும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி 1 மணி வரைக்கும் நிகழ்வு நடக்கவே இல்லை. அட பாவிகளை கடைசியில் நம்மளே ஏமாற்றிட்டீங்களாடான்ட்டு அதுக்கப்புறம் நான் அந்த விஷயத்தை வந்து உடனே நியூஸ் எடுத்து போட்டேன் நான். இப்போ நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காக நான் சொல்கிறேன் நான். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, யூகேனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1783லேருந்தே ரஷ்யானுடைய செல்வாக்கு கருங்கடல் பகுதியில் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்குலாம் இல்லை. அப்போ இருந்து இன்ன வரைக்கும் மூழ்கிட்டு தாங்கிறாங்க. கடல் தொடர்ந்து மூழ்கிட்டு தான் இருக்குது. கூடிய விரைவில் புடின் அவர்கள் கருங்கடலை விட்டு துண்டை காணும் துணியை காணும் போக போகிறாங்க. இதற்கு நாங்கள் முழு பொறுப்பு ஏற்றுக்க போகிறோம். ஸோ யூகே டிஃபென்ஸ் மினிஸ்டர் ரொம்ப டேராக பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் அவங்கள, அதாவது ரஷ்யாவை உளவியல் ரீதியாக இன்னும் என்னெல்லாம் டென்ஷன் பண்ணுறதுக்கான இன்னொரு வீடியோ பதிவு பாருங்கள். சுட்டு வீழ்த்தப்பட்ட ட்ரோனில் இவங்க என்ன மாதிரியான சிம்பிள்லாம் ஒட்ட வச்சு கரெக்டாக அவங்க பார்க்கணுன்றதுக்காகவே இந்த மாதிரி நிறைய ட்ரோன் வச்சு அனுப்பியிருக்கிறாங்க. இது எல்லாம் ஒரு விதமாக எகத்தாளம் பண்ணுற மாதிரி, இல்லை இது பண்ணுற மாதிரி, ஒரு டீஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் கடைசியில் தாக்கல் நடத்தினதுக்கப்புறம் வந்து ஐயோ ஐயோ ஒன்று கூடாது, Russia is a terrorist state அப்படின்ற மாதிரிலாம் வந்து நீ காலையிலேருந்து பெருசாக ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க தாக்குதல் நடத்துறதுக்கே. அப்போ அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பின்புலமாக இருந்தது யார், நடத்தியது யார், இயக்கியது யார் என்பது உலகமறிந்த விஷயம். அதற்கு என்ன பதில் வரப்போகிறது என்று நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸ்லோவாக்கியாவில் வந்து ராபர்ட் ஃபைகோன்றவர் தான் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிறாரு. ராபர்ட் ஃபைகோன்றவர் வந்து முழுக்க முழுக்க ரஷ்யாவுக்கு ஆதரவாக நடக்கிறவர், உக்ரைனுக்கான ஆயுதங்களை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. ஆனால் அங்கே பிரசிடென்ட் தேர்தலில் அப்படியே ஆப்போசிட் யார் அப்படின்னா முழுக்க முழுக்க அமெரிக்கானுடைய அனுதாபி ஒருத்தர் வந்து ஜெயிச்சிருக்கிறார். காரக் அப்படின்றவர் வந்து 42.5%. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வில் prime minister Ukraine forward wing, president யார் அப்படின்னா இந்த பக்கம் வெஸ்டர்ன் நாடுகள் சார்பாக நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் ஒவ்வொரு முடிவும் வந்து பட்டகாசமாக இருக்க போகிறது. சரி, இப்போ நம்ம இஸ்ரேலுக்குள்ளே போகணும் அப்படின்னா இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது யூஎஸ் காங்கிரஸ் அர்ஜென்ட்டாக 3.3 பில்லியன் அளவுக்கான மிலிட்டரி எய்டை இஸ்ரேலுக்கு கொடுக்குறாங்க. கொஞ்சம் நிறுத்தி வச்சுருந்தாங்க, கொடுத்துட்டாங்க. குறிப்பாக ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் நெதன்யாகு அவரோட சந்திப்புக்கு அப்புறம் ரஃபா தாக்குதலுக்கு முழு ஒத்துழைப்பு நாங்கள் கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லப்பட்டதாக தெரியப்படுகிறது. அதுக்கப்புறம் அவசர அவசரமாக 3.3 பில்லியன். இதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, ரஃபா பகுதிக்குள்ளே நுழைஞ்சிங்க அப்படின்னாலும், நீங்கள் அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபடலை அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கான ஃபண்டு ஆயுதம் எல்லாத்தையும் நிறுத்த போகிறோம். யூகே நிறுத்திட்டாங்க, கனடா நிறுத்திட்டாங்க, எல்லாருமே நிறுத்திட்டாங்க. ஸோ நாங்கள் மட்டும் தான் ஃபைனலாக இருக்கிறோம், எங்களுடைய எதிர்ப்புக்கும் ஆளாகாதீர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லப்பட்டதுக்கப்புறம் இப்போ அமெரிக்கா தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அமைதிக்கான ஒப்பந்தத்தில் பெரிய அளவுக்கு முயற்சிகள் செஞ்சோம், யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் வந்து ரஷ்யாவும் சீனாவும் இடைமறிச்சதுனால இனி எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடனடியாக ஆயுதங்களை கொடுத்துருங்க இஸ்ரேலுக்கு. அது மாதிரி தான். அது இல்லாமல் நெதன்யாகு வந்து யூஎஸ் காங்கிரஸ் இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் வந்து இங்கே பேசணும், நீங்கள் அமெரிக்காவில் வந்து உங்கள் தரப்பில் இருக்கக்கூடிய நியாயங்களையும் நீங்கள் ஏன் பண்ணுறீங்கன்றதுக்கான விளக்கங்களை நீங்கள் கொடுக்க வேண்டும். இதை நம்ம எப்படி கம்பேர் பண்ணலான்னா, ஜெலன்ஸ்கி கூப்பிட்டாங்க இல்லையா, யூஎஸ் காங்கிரஸில் கூப்பிட்டு பெரிய அளவுக்கு அவரை பேச வச்சு அதை பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரஷ்யா டெரரிசம் அப்படின்ற ஒரு முத்திரை குத்துனாங்க இல்லையா, சேம் திங் தான். நெதன்யாகு அவர்களை கூப்பிட்றாங்க, கூப்பிட்டு யூஎஸ் காங்கிரஸில் பேச வைக்கிறாங்க. உங்கள் மக்கள் எந்த அளவுக்கு தாக்கப்பட்டார்கள், அதற்காக நீங்கள் பதில் நடவடிக்கைகள் என்ன எடுத்தீர்கள் அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இதில் நம்ம கம்பேர் பண்ணும்போது அதாவது என்னென்னா, நீங்கள் உங்கள் மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு நீங்கள் பதில் நடவடிக்கை எடுக்க போகிறீங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் என்ன நடந்ததுன்றதை எங்கள் மக்கள்கிட்ட சொல்லுங்கன்ற ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக அமெரிக்கா இப்போ நெதன்யாகு கூப்பிட்டு சொல்ல வச்சுருக்காங்க. எமினி ஹவுதிகள் சீனாவுக்கும் ரஷ்யா கப்பலும் வாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, சீனானுடைய ஓன்டு ஆயில் கப்பல் எம்இ ஹகன் அப்படின்ற ஒரு கப்பல் மீது மொத்தம் 6 மிசைல்ஸ், அதில் வந்து ஒரு மிசைல்ஸ் போயிட்டு கரெக்டாக அந்த கப்பல் மீது விழுந்திருக்கிறது. பாதி மேலே சேதாரம் அடைந்து விட்டது. மேபி மூழ்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது பர்பஸ்ஃபுல்லாக எய்ம் பண்ணி அடித்தாங்களா இல்லை தெரியாமல் அடிச்சாங்களான்னு தெரியல, இல்லை யாருதுன்னே தெரியாமல் அடிச்சாங்கன்னு தெரியல. ஆனால் சீனானுடைய கப்பல் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ சீனானுடைய கப்பலுக்கு அளவு கொடுக்குறாங்க, சிவப்பு கம்பளம் மிரித்து வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது கரெக்டாக. அதனால் அவங்களும் ஜாலியாக வந்திருக்காங்க. வந்த உடனே ஒரு தாக்கல் நடத்தினாங்க, முடிச்சிட்டாங்க, காரியம் முடிஞ்சு போச்சு. ரஷ்யா இஸ்ரேலுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸுடைய மிக முக்கிய பகுதிகள் மீது ஈராக் ரெசிஸ்டன்ஸ் தாக்கல் நடத்திட்டுன்ற மாதிரி கிளைம் பண்ணாங்க. இஸ்ரேல் தரப்பில் எதுவுமே சொல்லலை. ஆனால் லெபனானுடைய உட்பகுதியில் அல் சுவாடியா அப்படின்ற ஒரு பார்டர் பகுதியில் சிரியாவுக்கும் லெபனானுக்கும் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹை கமாண்டர் ஒருத்தர், லெபனானுடைய ஹை கமாண்டர் ஒருத்தர் காரில் போயிருக்கிறாங்க. அந்த காரில் போகும்போது கரெக்டாக துல்லிய தாக்குதல் நடத்தி முடிச்சிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. சமீப காலமாக இந்த மாதிரியான தாக்குதலில் உள்ளிருந்தே நிறைய வீரர்கள் யாரோ உளவு வேலைகள் கொடுக்குறாங்கன்றதுக்காக ஒருத்தனை கரெக்டாக கண்டுபிடிச்சி தூக்குனாங்க. பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய இராணுவத்திலே ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், ஃபுல் தகவலை கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஒருத்தன் இல்லை, பல பேர் இருப்பாங்க போல். அவங்க நாட்டுக்குள்ளே அவங்களால அவ்வளோ சீக்கிரம் களை எரிக்க முடியாது போல். இது மாதிரியான தகவல்கள் 4 நாட்களுக்கு ஒன்று கரெக்டாக இஸ்ரேல் தரப்புலேருந்து தாக்கல் நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள், எலிமினேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக லெபனானுக்குள்ளாரையும் வெஸ்ட் பேங்க்கில் இருக்கக்கூடிய ஜெனின் பகுதியிலும் வந்து இந்த தாக்கல் நடத்திட்டு கொண்டு தான் இருக்கிறது. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இந்த வேர்ல்டுலேயே இருக்கக்கூடிய கம்ப்யூட்டரில் பெரிய அளவுக்கான ஆதிக்கம் யாருது இருக்கும் அப்படின்னா பெரும்பாலும் அமெரிக்கானுடைய சாஃப்ட்வேர் இன்டெலும் AMD chip தான் அதிகமாக இருக்கும். இப்போ சீனா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்டெல் AMD சிப்ட்டும் வந்து இதுக்கப்புறம் அரசு கம்ப்யூட்டர் எங்கெல்லாம் இருக்கோ இல்லை சீனாவில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் சிஸ்டம் எதுவுமே இருக்கக்கூடாது, லோக்கல் மேட் நம்மளதுலேயே நீங்கள் பண்ணிக்கோங்க, இதுக்கப்புறம் வேணான்ட்டாங்க. ஸோ இன்டெலுக்கான வைக்கப்பட்ட முதல் செக் அது. நார்மலாகவே இன்டெல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் இல்லாமல் இந்த சிஸ்டமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களே நீங்கள் டோட்டலாக கிளம்புங்க, நாங்கள் பார்த்துக்கிறோன்ட்டாங்க. ஸோ இது மாதிரியான வேலைகள் இனி எங்கள் பக்கம் இருந்து ஸ்டார்ட் ஆகுன்ற மாதிரி சீனா தரப்புலையும் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எந்த அளவுக்கான பொருளாதார தடை போகிறீங்களோ அதே அளவுக்கான பொருளாதார தடை நாங்களும் இருக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கற்பனை நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.